வணக்கம். Sivayogaseelar Yoga centre, Chennai Medavakkam. நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் இந்த முதுகு வலி சம்மந்தப்பட்ட ஆசனங்களையும் செய்முறையோடு போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்ற நினைக்கிறோம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு அதில் ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கண்டிப்பாக கேட்டுட்டு தகவல் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இப்போது இன்றைக்கி வந்து ஒரு வேரியபிள் மாடிஃபை பண்ணி பண்ணுற ஆசனம் தான் பார்க்க போகிறோம். படகாசனம்னு சொல்லுவாங்க. இந்த ஆசனம் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து ஒன் சைடாக படுத்துக்குங்க. முதுகை வந்து அப்படியே ஆர்ச் பண்ணணும். காலில் இருந்து இந்த கை வரைக்கும் ஆர்ச் பண்ணி பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணும்போது ப்ரீத்திங் நார்மலாக வச்சுக்கோங்க. உடம்பு சாயாமல் பண்ணணும். இந்த மாதிரி வளைஞ்சு நீங்கள் பண்ணும்போது உங்கள் முதுகில் இருக்கிற அந்த ஸ்டிஃப்னஸ், நிறைய பேருக்கு இந்த ஷோல்டர் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக வளைஞ்சிருக்காங்க பாருங்கள். இந்த ஷோல்டரில் வந்து ஸ்டிஃப்னஸ் இருக்கும், நம்னஸ், அந்த ஸ்டிஃப்னஸ்னால கையில் வந்து கை குடைச்சல் நம்னஸ்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து இதில் சரியாயிடும். அதி தீவிர சயாட்டிக்கா ப்ராப்ளம் ப்ளஸ் அந்த முதுகில் இருக்கிற அந்த முதுகு குடைச்சல்லாம் இந்த வலியெல்லாம் எடுத்துரும். இந்த பயிற்சி பண்ணிங்கன்னா பாடியை ஸ்ட்ரைட் பண்ணிக்கங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் பண்ணுங்கப்பா. அப்போ இப்போ அந்த பக்கம் அப்படியே திரும்பி படுத்துக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த பக்கம் பண்ணணும். இப்போ ஆப்போசிட் சைடு பண்ண போகிறோம். இந்த பக்கம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது அந்த சைடு செஞ்சதை பார்த்தீங்க, இப்போ இந்த சைடு செய்கிறோம். அதாவது அந்த கால் முட்டி, கையோட அந்த முட்டி எல்லாமே ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். உங்கள் உடம்புக்கு ஏற்றவாறு தான் நீங்கள் வளையணும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட பாடியோட ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? நம்ம இமிடியேட்டாக வந்து கடினமாக முயற்சி பண்ணக்கூடாது. ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜாக தான் நீங்கள் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி உங்கள் உடல் ஒத்துழைக்கணும், உங்கள் மனம் ஒத்துழைக்கணும், சூழ்நிலைகள் ஒத்துழைச்சி தான் செய்யணும் பயிற்சியுமே. இந்த மாதிரி வந்து ஒரு 10 to 15 counts நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு பாடியை ஸ்ட்ரைட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுங்க தம்பி. இதை மாதிரி காலை மாலை ஒவ்வொரு நீங்கள் வந்து இந்த காலை மாலை செய்யும்போது இதை மூணு மூணு தடவை செய்யுங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். இது கூடவே வந்து உங்களுக்கு உடலுக்கு ஏற்றவாறு உடல் வளைய முடியல அப்படின்ற பட்சத்தில் அதுக்கேற்ற உணவுகள், பழங்கள்லாம் கீரைகள்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் ஈஸியாக வளைய ஆரம்பிச்சிடும். காரம் உப்பு புளி குறைச்சிக்கிங்க. இந்த இப்போ பார்த்த பயிற்சியில் ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், நீங்கள் வந்து தாராளமாக வந்து கேட்கலாம் ஃபோன் பண்ணி. மீண்டும் இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. சிவயோகா.